மக்களுக்காகத்தான் நாம் என்றும் சிந்தித்தோம், பல உண்மைகள் உரைத்தோம். இது சரி என்ன பிழை என்ன, யார் இவர்கள், இது ஒன்றும் தேவையில்லை. எவனாயிருந்தா எனக்கென்ன, எவனாயிருந்தா எனக்கென்ன, நான் நல்லவனுக்கு கெட்டவனும் இல்லை, ஒரு கெட்டவனுக்கு நல்லவனும் இல்லை. அவன் மயிரெல்லாம் புடுங்க. மக்களே, நாம் என்றும் உண்மைக்கான குரலாக ஒலித்தோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. யானைக்கு மடி சரக்கும்னு சொல்லுவாங்க. நாங்களும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு ஒருத்தரை ஏசிட்டோம். மை மக்களே, இவன் வந்து இவன் கண்டென்ட்காக வேண்டி காசு களவாடுறது, மௌலைமார்களை சீரழிக்கிறது, மத்ரஸா மாணவர்களை சீரழிக்கிறது, எங்கேயோ போகிற தூள்காரனெல்லாம் கொண்டு வந்து மத்ரஸாக்கு சேர்க்கிறது. இப்போ லேட்டஸ்ட்டாக தனவந்தர்களோட லிஸ்ட்டையுமே களவாடி எடுத்து வாசிக்கிறான். அந்த நிலைமைக்கு இவன்ட கண்டென்ட் வந்து இவனுக்கு தலை கடிச்சிருக்கு. அடே, லிஸ்ட்டை களவாடி எடுத்தாடா பேரை வாசிக்கணும். இதை விட மானக்கேடான விஷயம் உலகத்தில் எங்கேயாவது இருக்குதா? அதனால தான் நாங்களும் கொஞ்சம் தெரியாமல் பேச வேண்டிய ஒரு நிலைமை வருது. ஏசினது யாரும் இல்லை, உங்களுக்கு நினைவிருக்கும். மண்டபஜிலி 2 நாளைக்கு முந்தைய ஒரு வீடியோ ஒன்று போட்டான். நியூயார்க், அதாவது அமெரிக்காலேருந்து சிராஜ் நானாண்டு ஒருத்தர் சகர் சாப்பாடுக்கு சல்லி அனுப்பினேன்.
22ஆம் தேதி இன்றைய நாள் லாஸ் ஏஞ்சல்ல இருந்து என்னோட சிராஜ் பாய், சிராஜ்னா, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில பரக்கத் செய்யட்டும். இன்றைய நாள் எங்களோட பிள்ளைகளுக்கு சஹருடைய சாப்பாடு வராங்க. நோன்பு 21. அல்லாஹ்வுடைய கிருபையால சிராஜ் நானா from New York, USA, அமெரிக்கால இருந்து பிள்ளைகளுக்கு சாப்பாடு.
அவரோட பேரை சொல்லி மாணவர்களுக்கு சாப்பாடு கொடுக்குறத நாங்கள் கண்டித்து வீடியோன்னு போட்டோம். அதுக்கு பிறகு மிஸ்டர் சிராஜ் வந்து எங்களோட மன்னாஸ், எங்களோட சகோதரர், எங்களோட வெல்விஷர், எங்களோட மென்டர், அவரை தொடர்பு கொண்டு நான் காசு அனுப்பினது உண்மை. ஆனால் நான் மறைமுகமாக அம்ஜத்க்கு அனுப்பினேன். ஆனால் அம்ஜத்க்கு அனுப்பினதை அம்ஜத்தை கையில் இருந்து அந்த லிஸ்ட்டை எடுத்து அவர் தான் என் பேரை சொல்லிக்கிறார், நான் என் பேரை சொல்ல வானன்னு தான் சொன்னேன், அல்லாஹ்க்காக வேண்டி தான் நான் செஞ்சுட்டு அவர் சொல்லுகிறார். இவன் என் பேரை சொல்லுவான்னு நான் கூட நினைக்கல. அவர் நஸ்ரீன் நானாகிட்ட சொல்லுகிறார். அதுக்கப்புறம் நாங்களும் மிஸ்டர் சிராஜை பற்றி விசாரித்து பார்த்த நேரம் அவர் நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சுக்கிறார். ஸ்ரீலங்காவில் முஸ்லீம் ஜனாசாக்கள் எரிக்கிற நேரம் அவர் அமெரிக்காவில் வந்து பெரிய போராட்டம் எல்லாம் நடத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் பலஸ்தீன் மக்களோட விஷய நேரமும் அவர் நிறைய போராட்டங்களில் கலந்து கொண்டும் ஏந்திக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு மனுஷனுக்கு ஏசினேன்னு எங்களுக்கும் கொஞ்சம் துக்கமாக தான் இருக்கு. மிஸ்டர் சிராஜ், Please forgive me for Allah sake, without knowing your good profile, high profile, நான் அப்படி பேச வேண்டியதாக போச்சு. ஏண்டா பப்ளிசிட்டி சதக்காக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவித்து கொண்டிருக்கிற நேரம் வந்து உங்களோட பேரை சொல்லி நீங்கள் சொல்ல சொன்னீங்கன்னு நினச்சேன். பார்த்தா எல்லாத்துக்கும் யாருக்குமே தெரியாமல் அம்ஜத் கிட்டே இந்த லிஸ்ட் எடுத்து இவன் உங்களோட பேரை சொல்லிக்கிறான். இந்த விஷயம் அவன் வீடியோ போடங்காலும் உங்களுக்கே தெரியும். நீங்கள் அல்லாக்கா வேண்டி தான் அதை செஞ்சுக்கிறீங்க. ஆனால் இது இவன் பப்ளிசிட்டிக்காக வேண்டி ஒருத்தர் அமெரிக்காலேருந்து சல்லி அனுப்பினாங்க, லண்டன்லேருந்து சல்லி அனுப்பினாங்க, ஜெர்மன்லேருந்து சல்லி அனுப்பினாங்கன்னு சொன்னால் தான் இன்னும் ஆள்கள் சல்லி அனுப்புவாங்கன்னு நோக்கத்தில் தான் இவன் அப்படி சொல்லிக்கிறான். ஏண்டா இவன் கண்டென்ட்க்கு ஒரு ஆள்கிட்ட பேர் தேவை. அதனால தான் நீங்கள் அம்ஜத்துக்கு தான் காசு அனுப்பிக்கிறீங்க. அந்த காசெல்லாம் இவன் கையில் தான் கிடைக்கும். அந்த லிஸ்ட்டை பார்த்து தான் உங்களோட பேரை அவன் வாசிச்சுக்கிறான். உங்களோட பேரை வாசித்தோன்னே எங்களுக்கும் சூடாகி நாங்களும் உங்களை பற்றி அப்படி இப்படி பேசிட்டோம். அதெல்லாம் கணக்கெடுக்க வேணாம், don't take into the account. அப்படித்தான் டாம் வேணா டூம் வேணுமா. எங்களோட ஒன்னாஸ் எங்களோட நஸ்ரீனானா உங்களை பற்றி சொன்னார். அதுக்கப்புறம் நாங்களும் விசாரித்து பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு உண்மையெல்லாம் விளங்கிச்சு. இந்த மண்டை பஜ்லி மரசி மூதேவி இப்படித்தான். இவனுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு, இவன் சம்பாதிக்கிறதுக்கு எல்லாத்துல பேரையும் போட்டு ஃபேஸ்புக்கில் சீரழிக்கிறான். அதனால தான் நாங்களும் பேச வேண்டிய நிலைமை வந்துடுச்சு. எங்களுக்கு மிஸ்டர் சிராஜ் கிட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள். இனி நீங்கள் யாருக்கும் காசு அனுப்புங்க, நல்லா விசாரித்து அனுப்புங்க. ஆனால் இதே மாதிரி ஆள்களுக்கு நீங்கள் காசு அனுப்ப வேணாம். முக்கியமாக மண்டை பஜ்லி. நீங்கள் கொடுத்த அந்த 35,000த்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 15,000 தான் செலவழிச்சிக்கும். மற்றதெல்லாம் அவன்ட பாக்கெட்லேயும் அம்ஜட்ட பாக்கெட்டுக்கும் தான் போகுது. நீங்கள் செய்கிற உதவி சரியாக போயிட்டு அந்த சம்மந்தப்பட்ட நபருக்கு போயிட்டு சேரணும். இல்லாட்டி உங்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. இதுக்கும் உங்களுக்கு வந்து கேள்வி கணக்கிக்கு அல்லாட கிட்ட. எனிவே என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லிட்டேன். ஏதோ தப்பு இருந்தால் மரத்திறக்க சொல்கிறோம், எங்களை மன்னிச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.
Why this ice very ice very ice very da? Why this ice very ice very ice very da? மடிக்கே மிதியாலா கொத்தானாரு கொத்தானாரு, ஐஸ் ரஸ்லம் சுப்பா போட்டு சுத்துறாரு சுத்துறாரு. ரமலா மாசம் பல லட்சத்தை சுருதுக்க நிக்கிறாரு. அதுக்கு அப்பாவி பிள்ளைகளின் மானங்களை விற்கிறாரு விற்கிறாரு. உனக்கு என்ன ஓசி சோறு ஓசி உடுப்பு இருக்கு, அடுத்தவன் காச ஆட்டைய போட்டு நல்லா வாடுறீங்க போங்க. அந்த பிள்ளைகள் பாவம் அதன் எதிர்காலத்தை வீணாங்கிறாதே. களவண்ட காசெல்லாம் ஜத்தையும் கவனிச்சுக்கோ, மற்ற அல்ல கைகளையும் கூட நல்லா வார வச்சுக்கோ. கையில சுஸ்பி கையில சூஸ்பி, வாயில ஊத்த பேச்சு, பைட்டு 24 ஹவர்ஸ் நடிப்பு. எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி மிஞ்சிட்டாரே இவரு. ஐஸ் ஐஸ் ஓமை அஸ்லம் நீ அமாப்புடா நைஸ். பாவம் வந்த சோத்து மாட்டு சோனி கூத்தம் நானடா. உன்னை போல கள்ளன் கிட்ட மாட்டிக்கிட்டு அவுத்து மாடி கேமிதியால கொத்து நாறு கொத்து நாறு. ஐஸ் அஸ்லம் சுப்பா போட்டு சுத்துறாரு சுத்துறாரு. ரமலான் மாசம் பல லட்சத்தை சூட்டுக்கு நிக்கிறாரு. பாவா பாவா ஐஸ் பாவா, நீ ஜெயிலுக்கு தான் போவு. Why this ice very ice very
நான் இவ்வளவு நாள் ஆக்கி கொடுத்தேன், இப்ப திடீர்னு சொல்றேன், சோத்துல பண்டி இறைச்ச போட்டேன்னு சொன்னா பயந்துடுவீங்களா?
Why this ice very ice very ice very da.
ஆ? ஆட்டிறைச்சி போடல, பண்டி இறைச்சி போட்டேன்னு சொன்னா தெரியும். என்னத்துக்கு தெரியுமா? எனக்கு நன்மை தேவையில்ல, ஒரு நன்மை வல்லாயில சீன்னு சொல்றேன், ஒரு துளி இல்லடா எனக்கு இல்ல இல்லடா. நீங்க நம்புற படைச்ச ரப்புன்ற ஒருத்தன் உண்மையானவனாக இருந்தா, உண்மையானவனா இருந்தாடா, அல்லான்ற ஒருத்தன் உண்மையானவனா இருந்தாடா. இல்லாட்டி நான் இப்ப எனக்கு வார பேச்சு இல்லடா, நான் அல்லாவை நம்ப மாட்டேன்டா, பிலீவ் பண்ண மாட்டேன்டா. இதுக்கு போற வார காலத்துல உண்மைக்குண்டா. அப்ப எவன்டா என்னத்தடா புடுங்குவீங்க? ஆ? என்னத்தடா புடு? சத்தியமாடா நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா, படைச்ச ரப்ப பிலீவ் பண்ண மாட்டேன்டா, இஸ்லாம் மார்க்கத்தை பிலீவ் பண்ண மாட்டேன்டா. தெரியுமா? நான் பிலீவ் பண்ண மாட்டேன்டா, எனக்கு தேவையே இல்லடா இந்த மார்க்கம். உண்மையை சொல்றேன்டா, ஷிர்கா பரவாயில்லடா, இந்த பேச்சு ஷிர்கா, இந்த ஷிர்கா போயிட்டு போட்டுண்டா. என்னடா நடக்க போகுது? நீ எல்லாடா என்ன நன்மையை பாவத்தை தான் அளக்க போறவனோல். நீங்க எவனாவதாடா என்னை வந்து என்ன வலது கை சொல்றது கையில இருக்கிற மலக்குமார்கள். நான் இப்ப சொல்றேன்டா, உண்மையுண்டா. சில வேளையில நான் யோசிக்கிறேன், உண்மையாடா? இப்ப யோசிக்கிறேன்டா, இந்த மார்க்கம் உண்மையாடா? அல்லான்ற உண்மையாடா? ஆ? நான்
எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமையானவர்கள், விளம்பர சதகாவை எதிர்த்து நிற்போம். என்னை பிடிச்சா பிடி, என் முடியை தொடக்கூட முடியாது. நாம் ஒன்று பருவம், நீ கெட்டவன் என்றால் நான் உன் வில்லன். எவனாயிருந்தா எனக்கு என்ன?